இன்றைக்கி நான் Rathiya Samayalல என்ன சமைக்கிறேன் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இட்லி தோசைக்கு மாவு எதுவும் இல்லைன்னா நம்ம இன்ஸ்டண்ட்டாக இந்த சாபுதானா ஜவ்வரிசி வச்சு நம்ம ஒரு தோசை சுடலாம். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அந்த ஒரு கப்பு ஜவ்வரிசி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா மாவு ஜவ்வரிசி. இதை வந்து அப்படியே இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நல்லா இப்படி அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு உருளைக்கிழங்கு வந்து நல்லா பெருசாக மசிச்சு வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்திக்கலாங்க. அப்புறம் தயிர் வந்து ஒரு கப்பு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கலாம். அப்புறம் பச்சரிசி மாவு அது ஒரு கால் கப்பு, அதை இதில் சேர்த்திக்கலாம். அப்புறம் பெரிய வெங்காயம் நல்லா பொடிசை நறுக்கிறங்க, அதை இதில் சேர்த்திடலாம். கருவேப்பிலை, மல்லித்தழை, ஒரே ஒரு சின்ன கேரட்டாக திருகி வச்சுருக்கேங்க, அதை இதில் சேர்த்திடலாம். திருகின இஞ்சி, ஒரு பச்சை மிளகா நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்திடலாம். கொஞ்சம் ஜீரகத்தூள், ஒரு பச்சை மிளகா காரம் பத்தாது, அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணலாம் இதோட. இதுக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாங்க. இது எல்லாம் வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா தோசை பார்த்து கரைச்சிக்கலாங்க. பாருங்கள், எல்லாம் இப்படி சேர்த்து கரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், தோசைக்கல்ல வச்சுருக்கேன், நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து தோசை ஊற்றுற மாதிரி ஊற்ற முடியாது. இந்த மாதிரி ரவா தோசைக்கு மாதிரி அங்கங்கே ஊற்றி தான் நம்ம இது பண்ணணும். பாருங்கள், திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா வேகட்டு கொஞ்சம் நேரம். பாருங்கள், நல்லா வந்துருச்சுங்க. அது ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இதுக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபி சந்திக்கிறேன். வணக்கம்.